வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் செல்லப்போகும் தலம் இமயமலை உச்சியில் தெய்வீகமாக விளங்கும் பத்ரிநாத் விஷ்ணு தலம். 1000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த இந்த கோயிலின் வரலாறு உங்கள் மனதை ஆன்மீக பயணத்திற்கே அழைத்து செல்லும். முடிவு வரை பாருங்கள். பத்ரிநாதரின் அருள் உங்களை சூழும். அமைதியான மற்றும் கம்பீரமான நர் மற்றும் நாராயண மலைகளில் அமைந்துள்ள பத்ரிநாத் கோயில் வழிபாட்டுத் தலம் மட்டுமல்ல, மில்லியன் கணக்கான பக்தர்களுக்கு ஆன்மீக தொடர்பின் அடையாளமாகவும் உள்ளது. இந்தியாவின் மிக முக்கியமான புனித யாத்திரை தலங்களில் ஒன்றாக இது உலகம் முழுவதிலிருந்து வரும் யாத்திரிகர்களை ஈர்க்கிறது. அனைவரும் அதன் தெய்வீக ஒளியை அனுபவிக்க ஆர்வமாக உள்ளனர். நீங்கள் ஒரு வருகையை திட்டமிடுகிறீர்களா அல்லது இந்த புனித இடத்தைப் பற்றி ஆர்வமாக இருந்தாலும் சரி, பத்ரிநாத் கோயிலைப் பற்றிய இந்த சிறந்த 10 உண்மைகள், அதன் வரலாறு, முக்கியத்துவம் மற்றும் உங்கள் ஆன்மீக பயணத்திற்கு நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய எல்லாவற்றையும் பற்றிய நுண்ணறிவுகளை உங்களுக்கு வழங்கும்.
1. பத்ரிநாத் கோயில் இருப்பிடம் இமயமலையில் நடுவே ஒரு புனித இடம். பத்ரிநாத் கோயில் உத்தரகண்ட் மாநிலத்தில் அலக்நந்தா நதிக்கரையில் 3133 மீட்டர் 10,279 அடி உயரத்தில் அமைந்துள்ளது. இந்த கோயில் நர் மற்றும் நாராயண் மலைகளின் அதிர்ச்சியூட்டும் பின்னணியில் அமைந்துள்ளது. இது கோயிலின் ஆன்மீக வசீகரத்தை அதிகரிக்கும் ஒரு மூச்சடைக்கக்கூடிய காட்சியை வழங்குகிறது. இந்த புனித தலத்திற்கு பயணிக்கும் யாத்ரிகர்கள் பெரும்பாலும் அமைதியான சூழ்நிலை மற்றும் அழகான நிலப்பரப்புகள் காரணமாக இந்த பயணத்தை ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் அனுபவமாக விவரிக்கிறார்கள்.
2. பத்ரிநாத் கோயிலின் வரலாற்று முக்கியத்துவம். பத்ரிநாத் கோயிலின் வரலாறு பண்டைய காலங்களுக்கு முந்தையது. அதன் வேர்கள் இந்து புராணங்களில் ஆழமாக பதிந்துள்ளன. விஷ்ணு பல நூற்றாண்டுகளாக இங்கு தியானம் செய்ததாக நம்பப்படுகிறது. மேலும் அவரது தெய்வீக இருப்பை கௌரவிக்கும் வகையில் இந்த கோயில் கட்டப்பட்டுள்ளது. கோயிலுடன் தொடர்புடைய புராண கதைகள் ஆன்மீக உலகில் அதன் முக்கியத்துவத்தை வலியுறுத்துகின்றன. புராணத்தின்படி விஷ்ணுவை பாதுகாக்க லட்சுமி தேவி ஒரு பெர்ரி மரத்தின் பத்ரியின் வடிவத்தை எடுத்தார். இதனால் பத்ரிநாத் என்ற பெயர் பெறப்பட்டது. ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக இங்கு நிலவிய தெய்வீக சக்திகளுடன் இணைவதற்கு யாத்ரிகர்கள் இந்த கோயிலுக்கு வருகிறார்கள்.
3. பத்ரிநாத் கோயிலின் தனித்துவமான கட்டிடக்கலை. பத்ரிநாத் கோயிலின் மிகவும் குறிப்பிடத்தக்க அம்சங்களில் ஒன்று அதன் தனித்துவமான கட்டிடக்கலை. இந்த கோயில் பாரம்பரிய மலைபாணியில் கட்டப்பட்டுள்ளது. மேலும் அதன் சிகாரா கோயிலுக்கு மேலே கம்பீரமாக உயர்ந்துள்ளது. விஷ்ணுவின் சிலைக்கு மேலே உள்ள தங்க விதானம் ஒரு சின்னமான அம்சமாகும். மேலும் கோயில் சுவர்கள் இந்து தெய்வங்கள் மற்றும் புராண காட்சிகளை சித்தரிக்கும் சிக்கலான சிற்பங்களால் அலங்கரிக்கப்பட்டுள்ளன. இந்த கோயிலின் கட்டமைப்பில் பல சிறிய கோயில்கள் மற்றும் பிற கடவுள்கள் மற்றும் தெய்வங்களுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட கோயில்களும் உள்ளன. இது வழிபாட்டாளர்களுக்கு ஒரு ஆன்மீக மையமாக அமைகிறது.
4. பத்ரிநாத் கோயிலின் மத மற்றும் ஆன்மீக முக்கியத்துவம்.
சார்தாம் யாத்திரையில் உள்ள 4 கோயில்களில் ஒன்றான பத்ரிநாத் கோயில் மகத்தான மத முக்கியத்துவத்தை கொண்டுள்ளது. இந்துக்களுக்கு இந்த கோயிலுக்குச் செல்வது மோட்சத்தையும் ஆன்மாவையும் தூய்மைப்படுத்தும் என்று நம்பப்படுகிறது. இது வட இந்தியாவின் மிகவும் புனிதமான யாத்திரை தலமாக கருதப்படுகிறது. மேலும் விஷ்ணுவின் ஆசீர்வாதங்களை பெறுவதற்காக யாத்ரிகர்கள் பெரும்பாலும் தொலைதூரத்திலிருந்து பயணம் செய்கிறார்கள். இந்து மதத்தின் பண்டைய சடங்குகளை பாதுகாப்பதிலும் இந்தியாவின் ஆன்மீக பாரம்பரியத்தின் ஒரு முக்கிய பகுதியாக மாற்றுவதிலும் இந்த கோயில் முக்கிய பங்கு வகிக்கிறது.
5. பத்ரிநாத் கோயிலுக்குச் செல்ல சிறந்த நேரம். பத்ரிநாத் கோயிலுக்கு உங்கள் பயணத்தை திட்டமிடுகிறீர்களா? மே மற்றும் நவம்பர் மாதங்களுக்கு இடையிலான காலம் இங்கு செல்வதற்கு ஏற்றது. இந்த மாதங்களில் வானிலை இனிமையாக இருக்கும். மேலும் கோயில் தரிசனத்திற்காக திறந்திருக்கும். நவம்பர் முதல் ஏப்ரல் வரையிலான குளிர்கால மாதங்களில் கடுமையான பனிப்பொழிவு மற்றும் கடுமையான வெப்பநிலை காரணமாக கோயில் மூடப்பட்டிருக்கும். உச்ச புனித யாத்திரை காலத்தில் நீங்கள் ஒரு வருகையை திட்டமிடுகிறீர்கள் என்றால், உங்கள் தங்குமிடங்கள் மற்றும் பயண ஏற்பாடுகளை முன்கூட்டியே முன்பதிவு செய்வது புத்திசாலித்தனம். ஏனெனில் இந்த நேரத்தில் கோயிலுக்கு பக்தர்கள் அதிக அளவில் வருகிறார்கள்.
6. பத்ரிநாத் கோயில் நேரங்கள். திறக்கும் நேரங்களை அறிந்து கொள்ளுங்கள். பத்ரிநாத் கோயிலுக்குச் செல்ல திட்டமிடுபவர்கள் கோயில் நேரங்களை அறிந்து கொள்வது அவசியம். கோயில் அதிகாலை 4:30 மணிக்கு தரிசனத்திற்காக திறந்து மதிய சடங்குகளுக்காக மதியம் 1 மணிக்கு மூடப்படும். மாலை ஆரத்தி மாலை 4:30 மணிக்கு தொடங்கி இரவு 9 மணிக்கு கோயில் மூடப்படும். இந்த நேரங்களில் பக்தர்கள் பல்வேறு சடங்குகளில் ஈடுபட்டு தெய்வீக சூழலில் மூழ்கலாம்.
7. பத்ரிநாத் கேதார்நாத் இணைப்பு. பத்ரிநாத் கோயிலுக்கும் கேதார்நாத் கோயிலுக்கும் இடையே ஒரு கண்கவர் தொடர்பு உள்ளது. இரண்டும் இந்தியாவின் புனித யாத்திரைகளில் ஒன்றாக கருதப்படும் சார்தாம் யாத்திரையின் ஒரு பகுதியாகும். பத்ரிநாத்தில் விஷ்ணு வழிபடப்பட்டாலும் கேதார்நாத்தில் சிவபெருமான் போற்றப்படுகிறார். ஒன்றாக இந்த கோயில்கள் இந்து சமய கடவுளின் சின்னங்களாகும். மேலும் இரு கடவுள்களின் தெய்வீக இருப்பை யாத்ரிகர்கள் அனுபவிக்கும் வாய்ப்பை வழங்குகின்றன.
8. பத்ரிநாத் கோயிலின் சடங்குகள் மற்றும் பண்டிகைகள். பத்ரிநாத் கோயிலில் சடங்குகள் மிகுந்த பக்தியுடனும் துல்லியத்துடனும் செய்யப்படுகின்றன. புனித யாத்திரை பருவத்தின் தொடக்கத்தையும் முடிவையும் குறிக்கும் தொடக்க மற்றும் நிறைவு விழாக்கள் சில முக்கிய நிகழ்வுகளில் அடங்கும். பத்ரிநாத் திருவிழா ஒவ்வொரு ஆண்டும் கொண்டாடப்படுகிறது. இது விஷ்ணுவை கௌரவிக்கும் வகையில் பல்வேறு ஆன்மீக நடவடிக்கைகள் மற்றும் சடங்குகளில் பங்கேற்கும் ஆயிரக்கணக்கான பக்தர்களை ஈர்க்கிறது. கோயிலின் வழக்கமான சடங்குகளில் பிரம்மோற்சவம் மற்றும் விஷ்ணு ஜெயந்தி கொண்டாட்டங்கள் அடங்கும். அவை பக்தர்களுக்கு குறிப்பிடத்தக்கவை.
9. பத்ரிநாத் கோயிலை எப்படி அடைவது?
பத்ரிநாத் கோயிலை அடைவது ஒரு சாகச பயணமாக இருக்கலாம். அருகிலுள்ள விமான நிலையம் டேராடூனை உள்ள ஜாலி கிராண்ட் விமான நிலையம் சுமார் 315 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. அருகிலுள்ள ரயில் நிலையம் ரிஷிகேஷ் ஆகும். அங்கிருந்து பக்தர்களை கோயிலுக்கு அழைத்துச் செல்ல பேருந்துகள் மற்றும் டாக்ஸிகள் உள்ளன. பத்ரிநாத் யாத்திரை என்பது மூச்சடைக்கக்கூடிய நிலப்பரப்புகளையும் ஆன்மீக விழிப்புணர்வுகளையும் இணைக்கும் ஒரு பயணமாகும். இது வாழ்நாளில் ஒருமுறை மட்டுமே அனுபவிக்கக்கூடிய அனுபவமாக அமைகிறது.
10. பத்ரிநாத் தரிசனம். உங்கள் வருகையின் போது என்ன எதிர்பார்க்கலாம்? பத்ரிநாத் தரிசனத்தின் போது பக்தி நிறைந்த அமைதியான சூழ்நிலையை நீங்கள் அனுபவிப்பீர்கள். கோயிலின் பூசாரிகள் பிரம்ம முகூர்த்த பூஜை மற்றும் ஸ்ரீ விஷ்ணு சஹஸ்ரநாம ஸ்தோத்திரம் உள்ளிட்ட வழக்கமான சடங்குகளை செய்கிறார்கள். பக்தர்கள் தங்கள் பாவங்களை சுத்திகரித்து விஷ்ணுவின் ஆசிர்வாதங்களை பெறுவார்கள் என்று நம்பப்படும் தப்துக்குண்டு நீராடுதல் உள்ளிட்ட பாரம்பரிய சடங்குகளை பின்பற்றுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
பத்ரிநாத் கோயிலின் வரலாறு, இருப்பிடம் மற்றும் பார்வையிட சிறந்த நேரம் உள்ளிட்ட அத்தியாவசிய உண்மைகளை இப்போது நீங்கள் அறிந்திருப்பதால், மறக்க முடியாத புனித யாத்திரை அனுபவத்திற்கு நீங்கள் தயாராகலாம். நீங்கள் சார்தாம் யாத்திரையை மேற்கொண்டாலும் சரி அல்லது பத்ரிநாத்துக்கு மட்டுமே சென்றாலும் சரி, இந்த கோயில் உங்களுக்கு ஆன்மீகம், அமைதி மற்றும் இயற்கை அழகின் கலவையை வழங்குவதாக உறுதியளிக்கிறது. பத்ரிநாதரின் அருள் உங்களின் வாழ்வை வளப்படுத்தட்டும். லைக் செய்து ஷேர் செய்யுங்கள். உங்கள் யாத்திரை அனுபவங்களை கமெண்டில் பகிருங்கள். பெல் ஐகான் அழுத்துங்கள். மேலும் புனித யாத்திரை தலங்கள் வரப்போகின்றன. ஓம் நமோ நாராயணாய.